ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பது. தத்தே அர்ஹத்தம நமக ஸ்துதி கர்ம பூஜா கர்ம ஸ்மிருதிச்சரணயோ ஸ்ரவணம் கதாயாம் சம்சேவயா த்வயி வினேதிஷம் அங்கயா கிம் பக்திம் ஜன பரமஹம்ச கதௌ லபத்த. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத் ஆகவே, தே உங்களுக்கு, அர்ஹத்தம வழிபாட்டுக்குரியவர்களில் மிகவும் மேலானவரே, நம பணிவான வணக்கங்கள், ஸ்துதி கர்ம பூஜா ஸ்தோத்திரங்களாலும் பிற பக்தி பூர்வமான செயல்களாலும் உங்களை வழிபடுவது, கர்ம செயல்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பது, ஸ்மிருதி எப்போதும் நினைத்து கொண்டிருப்பது, சரணையோ உங்களுடைய தாமரை பாதங்களை, ஸ்ரவணம் எப்போதும் கேட்பது, கதாயாம் உங்களை பற்றிய லீலைகளை, சம்சேவையா இத்தகைய பக்தி தொண்டு, த்வை உங்களுக்கு, வினா இல்லாமல், இத்தி இவ்வாறு, ஷட் அங்கையா ஆறு வெவ்வேறு பகுதிகளை உடைய, கிம் எவ்வாறு, பக்தி பக்தி தொண்டில் பக்தி தொண்டை, ஜன ஒருவன், பரமஹம்ச கதௌ பரமஹம்சர்களால் அடையப்படக்கூடிய, லபதே அடைவார்கள். டிரான்ஸ்லேஷன். ஆகவே பகவானே, ஸ்தோத்திரம் செய்யப்படுபவருள் மிகவும் மேலானவரே, தங்களுக்கு என் பணிவான நமஸ்காரங்கள். ஏனெனில் ஸ்தோத்திரம் செய்தல், செயல்களின் பலன்களையெல்லாம் அர்ப்பணித்தல், உங்களை வழிபடுதல், உங்கள் சார்பாக செயலாற்றுதல், எப்போதும் உங்களுடைய தாமரை பாதங்களை நினைத்து கொண்டிருத்தல் மற்றும் உங்களுடைய மகிமைகளை பற்றி கேட்டல் ஆகிய இந்த ஆறு வகையான பக்தி தொண்டுகளை செய்யாமல் யாரால் பரமஹம்சர்களுக்கு உரிய தன்மையை அடைய முடியும்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். நாயம் ஆத்மா பிரவச்சனேன லப்யா ந மேதையே ந பகுனா ஸ்ருதேன. வேதங்களை கற்பதாலும் ஸ்தோத்திரங்கள் செய்வதாலும் மட்டுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது என்று வேதங்கள் கூறுகின்றன.
பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையால் மட்டுமே அவரை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொள்ளும் முறை பக்தியாகும். பக்தி இல்லாமல் பரிபூரண உண்மையை புரிந்து கொள்வதற்குரிய வேத கட்டளைகளை பின்பற்றுவதானது சிறிதும் உதவாது. அனைத்திற்கும் காரணமான ஒன்றை ஏற்றுக்கொண்டுள்ள பரமஹம்சர்களால்தான் பக்தி எனும் முறை புரிந்து கொள்ளப்படுகிறது. பக்தியின் பலன்களை இத்தகைய பக்தி தொண்டை தவிர வேறெந்த முறையினாலும் அடைய முடியாது. ஞானம், யோகம் போன்ற பிற முறைகளால் பக்தியுடன் பக்தியுடன் கலக்கும் பொழுதுதான் ஞானம், யோகம் போன்ற பிற முறைகள் கூட வெற்றியை தர முடியும். ஞான யோகம், கர்ம யோகம், தியான யோகம் என்று நாம் பேசும் பொழுது யோகம் என்ற சொல் பக்தியை குறிப்பிடுகிறது. முழு அறிவுடன் புத்திசாலித்தனமாக நிறைவேற்றப்படும் பக்தி யோகம் அல்லது புத்தி யோகமே பரமபதம் அடைவதற்கான வெற்றிகரமான ஒரே வழியாகும். பௌதீக வாழ்வின் துன்பங்களிலிருந்து விடுபட்டு சீக்கிரமாக ஆன்மீக உலகை அடைவதற்கு பக்தி தொண்டை ஒருவன் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.